அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தம்மை தடுக்க வேண்டாம் என்றும் வனத்துக்கு விரைவில் சென்றடைய ஒத்துழைப்பு வழங்குவீர் என்றும் ராமன் வேண்டியும் பாசத்தால் மக்கள் தேரினை மீண்டும் தொடர்தல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி நான்கு. தடுக்காதீர் அன்புடையீர் தண்டகத்துள் வனப்பொழியை உடுத்த விரை கதிர்போல் யான் உடன் விரைய மனம் கனிவீர் நெடுவான தடைமுகில் போல் நிற்க வேண்டாம் என முனைந்தே எடுத்துரைத்தும் தொடர்ந்ததுள்ளம் ஏற்காமல் கனமடைந்தே. இதுவே ஐநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தடுக்காதீர் அன்புடையீர் தண்டகத்துள் வனப்பொழியை என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்வதற்காக தந்தை தயரதரின் உத்தரவின் பேரில் அமைச்சன் சுமந்திரன் ஏற்பாடு செய்திருந்த தேரில் ஏறி அமர்ந்திருந்த வண்ணமாய் பயணத்தை தொடங்கிய ராமன் முதலானவர்களை பின்பற்றி தாமும் தொடர்ந்து சென்று தமக்கு ராமனது வனவாச பயணத்தில் ஒப்புதல் இல்லை என்று அத்திட்டத்தை ராமன் கைவிட வேண்டும் என்று அவர்களிடம் கூறும் நோக்கத்தில் தேரின் பின்னால் ஓடி வந்த அந்த கோசல நாட்டு மக்களிடம் ராமன் பேசினான். பெரும் அன்புடைய கோசல நாட்டு மக்களே, உங்களது எல்லையில்லா பேரன்பின் வெளிப்பாட்டினால் தண்டக வனத்தினை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளும் எமது பயணத்தை தடுக்க வேண்டாம் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இருண்டு கிடக்கும் தண்டக வனத்தின் உள்ளே வனப்பொழி என்னும் வனத்தின் உயிர்களது வாழ்வில் வனப்பு மிக்க ஒளியாகிய நம்பிக்கையை ஏற்றி வைக்கும் நோக்கத்தில் அந்த இருள் மிகுந்த வனத்தின் உள்ளே வனப்பு என்னும் அழகு மிக்க பொலிவு மிக்க ஒளியையே உருவாக்கி உடுத்த விரை கதிர்போல் யான் உடன் விரைய மனம் கனிவீர். அந்த ஒளியையே அவ்வனத்துக்கு ஆடையாக உடுத்தி அழகு பார்க்க விரும்பி அவ்வனத்தினை அடையும் கதிரவனின் ஒளி வேகத்தை போல் எமது பயணமும் அமைந்து யாம் விரைவாக வனத்தினை அடைவதற்கு நீவிர் தகுந்த ஒத்துழைப்பு வழங்குவதற்கு உமது மனத்தினை கனிய வைக்குமாறு உம்மை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நெடுவான தடை முகில் போல் நிற்க வேண்டாம் என முனைந்தே. கதிரவ ஒளியின் ஒளி பாய்ச்சல் நிகழும் வானத்தில் அவ்வொளியின் பாய்ச்சல் வேகத்தை தடுப்பதற்காக நெடுவானிலே தடைகளைப் போல் பரவி கிடக்கும் மேகங்கள் கதிரவ ஒளியின் வேகத்தினை தடுப்பது போல் தம்மையும் அவர்கள் தடுக்க முயல்வதை தவிர்க்க வேண்டும் என்று எடுத்துரைத்தும் தொடர்ந்ததுள்ளம் ஏற்காமல் கனமடைந்தேன். அன்போடு எடுத்துச் சொல்லி அம்மக்களை அவன் கேட்டுக்கொண்ட பின்னும் கூட அவன் மேல் கொண்ட அன்பின் மிகுதியால் அம்மக்கள் ராமனின் அன்பான வேண்டுகோளையும் கூட ஏற்காமல் அவன் மேல் தாம் கொண்ட அன்பினால் வனவாசம் செய்ய ராமன் முதலான அவர்கள் மூவரும் செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத உள்ளம் கொண்டவர்களாய் தமது உள்ளத்தால் ராமனை எண்ணி எண்ணி துன்பத்தால் கனத்து போன துயர நிலையை கொண்டவர்களாய் ராமன் மேல் தாம் கொண்ட அன்பினால் அந்த அன்பினை வெளிப்படுத்தும் வகையிலே அந்த தேரின் பின்னாலேயே ஓடி வந்து தமது அன்பினை வெளிப்படுத்தினர். இதுவே அந்த ஐநூற்றி எண்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.